அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஹலோ நண்பர்களே, மீண்டும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திப்பதை மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ரொம்ப நாளாக நம்ம சேனலில் வீடியோ வராமல் இருந்துச்சு. இனி உங்களுக்கு அடுத்தடுத்து வீடியோ வரும். கொஞ்சம் வந்துட்டு வேலை இதுமா கொஞ்சம் இருந்துச்சு, அதனால் இப்போ கிளியர் பண்ணியாச்சு எல்லாம். இப்போ இன்ஷால்லா நம்ம சேனலில் அடுத்தடுத்து வீடியோ வரும். இது என்ன பார்த்தீங்கன்னா லுக்கை மாத்தாங்க. இது ஃபுஜைரால இருந்து நம்ம துபாய் போகிற ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்டில் ஒரு தர்பார் இருந்தது. அங்கே போய் செக் பண்ணதில் ஹரீஸு லுக்கை மாத்துன்னு சொல்லிட்டு நிறையா இருந்துச்சு. அப்புறம் வந்துட்டு கப்பீஸ் நிறைய ஐட்டம் சூப்பர் சூப்பரான ஐட்டம்லாம் இருந்துச்சு. இதில் எனக்கு ரொம்ப பிடிச்சது ஹரீஸும் அப்புறம் லுக்கை மாத்தும் தாங்க. இன்றைக்கி நம்ம லுக்கை மாத்து தான் நம்ம வந்துட்டு ஃபேவரட்டாக நம்ம வந்துட்டு இன்றைக்கி டேஸ்ட் பண்ண போகிறோம். செம்மையாக இருந்துச்சுங்க. நான் பார்த்ததும் நாக்கில் எச்சில் ஊற ஆரம்பிச்சிது. நீங்கள் இந்த ஃபுஜைரா சைடில் போயிருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த லொக்கேஷனை வந்துட்டு கண்டிப்பாக நீங்கள் போய் விசிட் பண்ணிவிட்டு போய் லுக்கை மாத்து சாப்பிட்டு வாங்க. இது எங்கே இருக்குன்னா டிப்பாவிலேருந்து ஃபுஜைரா டிப்பாவிலேருந்து துபாய் போகிற ரோட்டில் பார்த்தீங்கன்னா மெயின்லேயே இருக்குது உங்களுக்கு. அழகா கார்னரில் ரைட் சைடில் உங்களுக்கு நிறைய கார் பார்க்கிங் வசதியோடு எல்லாமே ரெடி பண்ணியிருக்காங்க. போனீங்கன்னா பார்த்தாலே நாக்கில் எச்சில் ஊறுது. அது மாதிரி பக்கோடா வேறு லெவல் பக்கோடாங்க. அப்போயே ஃப்ரெஷ்ஷாக உங்களுக்கு போட்டு அப்போயே எடுத்துருவாங்க. வேறு லெவல் டேஸ்ட்டாகவும் இருக்கும், அவ்வளோ அழகாகவும் இருக்கும். சில கண்டிப்பாக போனீங்கன்னா அந்த சைடு விசிட் பண்ணி பாருங்கள். வாங்க நம்ம போயிட்டு இப்போ விசிட் பண்ணி பார்க்கலாம், எல்லாத்தையும் சாப்பிட்டு பார்க்கலாம். நல்லா இருக்குங்க, கண்டிப்பாக வாங்க. இங்கே வந்துட்டீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட் பண்ணுவீங்க. 5 ரூபாய்க்கு 2 பேருக்கு 3 பேரை சாப்பிட்லாம், ஒர்த்தாக இருக்கும், அவ்வளோ ஒர்த்தாக இருக்கும். மேபி ஒரு 20 பீஸ் 30 பீஸ் வைப்பாங்க. அது கூட வந்துட்டு டேட்ஸ் ஹனியும் சேர்த்துக்குவாங்க. அவ்வளோ அழகாக இருக்கும். அந்த ரெண்டு குச்சி வச்சு கொடுப்பாங்க பாருங்கள், அப்படி தாங்க இருக்கும். இதாங்க அந்த மெயின் ரோடு. இந்த மெயின் ரோடை பார்த்துக்குங்க. அதுதான் உள்ளே வந்துட்டு சமோசா எல்லாமே அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக போட்டுத்தருவாங்க. பக்கோடா, கைமாத்து, கப்பீஸு, அப்புறம் ஹாரிஸு, நிறைய வகை வகையான ஐட்டங்கள்லாம் நிறையா இருக்குது. கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.